அந்த நேரம் பார்த்து இரும்பு தொப்பியும் கையில் துவக்குமோட நாலஞ்சு பேர் அங்க வந்தவியல். ஊர்ல எல்லாரும் என்ற அம்மாவை நல்ல வடிவான மனுஷின்னு தான் சொல்லுவினோம். அது உண்மைதான்.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைய காணொலி வந்து எது சம்மந்தப்பட்ட காணொலியாக இருக்க போகணும்னு பார்த்தீங்கன்னா வந்து 2000ஆம் ஆண்டு ஒரு தெனாலி அப்படின்ற ஒரு படம் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஈழத்தில் நிறைய பிரச்சனைலாம் நடந்துச்சு, நிறைய நிறைய வலிகள் எல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருப்போம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு ஏற்பட்ட ஒரு சின்ன வலியை காட்டியிருக்காங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து எங்களுடைய ஸ்லாங்கை பேசியிருப்பார் கமல். உண்மையின்படி பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே எங்களுடைய ஸ்லாங்கே இல்லை, இருந்தாலும் எனக்கு அந்த ஸ்லாங் பிடிச்சிருந்தது. எங்களுடைய வலியை காட்டுற ஒரு படமாக இது இருக்குது அப்படின்னு பிடிச்சிருந்துச்சு. அதில் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு அவரை மாதிரியே கமலை மாதிரியே பேசியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா இது வரைக்கும் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
மிஸ்டர் தென்னாலி சோமன், எதை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பயம் பெறுது? எல்லாம் சுவமயம் என்று சொல்லுவார்கள், ஆனால் எனக்கு எல்லாம் பயமயம். காலா உன்னை காலாளுதுவேன் என்று காலம் சென்ற பாரதி சொன்னவர். காலனை காலாளுதையும் போது காலில் படும் என்று பயம் எனக்கு. கவிதை பயம் எனக்கு, கதை பயம் எனக்கு, பீமற்ற கதைக்கும் பயம், அலுமற்ற கதைக்கும் பயம், உதைக்கும் பயம், சிதைக்கும் பயம், கதவு பயம் எனக்கு, கொஞ்சம் திறந்த கதவும் பயம், முழுசா மூடுற கதவும் பயம், பூட்டு போட்ட கதவும் பயம், பேத்து திறக்கலாம் மாட்டுப்பட்ட கதவும் பயம், திறந்தே சொல்றேன் மற்ற பயம் எனக்கு, காடு பயம் எனக்கு, வீடு பயம் எனக்கு, கூடு பயம் எனக்கு, குளம் பயம் எனக்கு, நண்டு பயம் எனக்கு, செண்டு பயம் எனக்கு, செண்டுக்குள்ளே இருக்கிற வண்டு பயம் எனக்கு, கடிக்கிற நாயும் பூனையும் பூனை தின்ற எலியும் பயம் எனக்கு, பிடிச்சி தர்ற செல்லும் பயம் எனக்கு, செல்லுக்கு ஆபதுங்கிற பங்கரும் பயம் எனக்கு, பங்கருக்குள்ளே இருந்து பாம்பு ஊறான் கடிச்சு மூண்டு பயம் எனக்கு. Okay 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 mister Tenali, எவ்வளோ விஷயத்தை பயப்படுறீங்களே, இந்த பயமெல்லாம் உங்களுக்கு எப்போ தொடக்கம் ஆரம்பமானது? அதை நினைக்க தான் பயமாக கிடக்குது டாக்டர். எதுக்கு நினைக்கிறீங்க? அதை நினைக்காம தைரியமாக சொல்லுங்க. நினைக்காமல் சொன்னாலும் அழுதுடுவேன் டாக்டர். அழக்கூடாது, அழாம சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. சிரிச்சு கொண்டு சொல்லுறதோ அது ரொம்ப கடினமான விஷயம்தான், என்றாலும் முயற்சி செய்து பார்க்கிறேன். சின்னல்ல எல்லாரும் என்ன தைரியமான பிள்ளை என்று தான் சொல்லுவினோம். நானும் அப்படித்தான் இருந்தேன். அந்த காலத்தில் எங்கட ஊரில் ஒரு கலவரம் ஒன்று வந்தது. என்ன கலவரம் என்று அன்னைக்கு எனக்கு விளங்க இல்லை, இன்னும் விளங்க இல்லை. திடீரென்று ஒரு நாள் ஆகாயத்தில் இருந்து கூரையை பிச்சு கொண்டு நெருப்பு துண்டக்கல் மாதிரி எங்கட வீட்டுக்குள்ளே வந்து விழுந்துச்சு. செல்லடிக்கிறாங்கள் செல்லடிக்கிறாங்கள் என்று கூவிக்கொண்டு அம்மாவும் அப்பாவும் என்ற கையை பிடிச்சி கொண்டு வீட்டுக்கு வெளில வந்து பாஞ்சவங்க. அதில் ஒரு இரும்பு துண்டுண்டு எங்கட அப்பாண்ட காலில் பட்டு கால் துண்டாகி போட்டு ஒரே ரத்தம். அம்மா குளறி அடிச்சு கொண்டு சீல தலைப்பி எடுத்து அப்பாண்ட காலில் கட்டி விட்டு வா. அந்த நேரம் பார்த்து இரும்பு தொப்பியும் கையில துவக்குமோட நாலஞ்சு பேர் அங்க வந்தவியல். ஊர்ல எல்லாரும் என்ற அம்மாவை நல்ல வடிவான மனுஷின்னு தான் சொல்லுவினா. அது உண்மைதான். அந்த வடிவ பிழையான எண்ணத்தோட அந்த இரும்பு தொப்பிக்காரங்க பார்த்துட்டாங்க. குட்டுயிரா கிடந்த எங்கட அப்பாவை சுட்டு போட்டு அம்மாவை கரகரண்டு பற்றைக்குள்ள இழுத்து கொண்டு போனவங்கள். நான் சின்ன பெடியன் தானே, கையில கிடைச்ச கல்லையெல்லாம் எடுத்து அவங்க மேல எரிஞ்சனா. அதுல ஒருத்தன் என்ன தலையை பிடிச்சு தூக்கி கல்லு மேல எரிஞ்சவன். கல்லு தலையில் பட்டு நினைவிழந்து போன நான் நினைவு திரும்பி திரும்பி பாக்க வடிவான என்ற அம்மா வடிவிழந்து போய் தலைவிதி கோலமாக பிரம பிடிச்சது போல இருந்தவா. ஒரு மடியில நானும் இன்னொரு மடியில செத்து போன என்ற அப்பாவும். நான் ஓ என்று அழுத நான். ஆனா அம்மா அளவில்லை, என்னையும் அளவேண்டாம் என்று சொன்னவா. இங்க பாருடா, இனி நீதான் ஒரு ஆண் பிள்ளை, நீதான் இனி குடும்பத்தை பார்க்க வேண்டும், தைரியமா இருக்க வேணும், பயப்படக்கூடாது என்று அந்த சொன்ன நிமிஷம் தொடக்கம் எனக்கு எதை கண்டாலும் பயம் டாக்டர். சிரிச்சு கொண்டு சொல்ல சொன்னீங்கள், அழாம அழுது போட்டேன். மன்னிச்சிருங்க டாக்டர்.